வணக்கம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு சோரட்டி. ஸோ மட்டன் சோரோட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க எல்லோரும் கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஸோ ஹஸ்பண்ட்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒய்ஃப்ஸ்க்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ தண்ணி சூடான உடனே ஃபுல் சோரோட்டியும் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அது அப்படியே நல்லா வெந்து வரட்டும், ஃபுல்லாக பாயில் ஆயிரும். ஸோ வெந்து வந்த பிறகு அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் டேரெக்டாக ராவாக கட் பண்ணிங்க, பச்சையாக கட் பண்ணிங்கன்னா அந்த ப்ளட்லாம் அதுலேருந்து இருக்கிறது வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது நமக்கு பீசஸ் தனித்தனி. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணிடுவோன்னா அதிலே தான் சத்து இருக்கும். ஸோ அந்த தண்ணியை ஊற்றிடலாம். ஸோ நல்லா பாயில் ஆகி வந்த பிறகு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சோரோட்டி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பேசிக்காக ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சோரோட்டி ஆட் பண்ணிடுங்க. அது நல்லா ட்ரையாக வந்த பிறகு இந்த மாதிரி இருக்கும் அவுட்புட். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.